திருச்சி புத்தூர் ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமி திருக்கோவிலில் இருபத்தி ஆறாம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தக்குடம் பால்குடம் கொண்டு வரப்பட்டது. திருச்சி மாவட்டம் புத்தூர் ஆட்டுமந்தி தெருவில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வெள்ளையம்மா ஸ்ரீ பொம்மி அம்மா சமேத அருள்மிகு ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமி திருக்கோவிலில் முதலாம் ஆண்டு சமஸ்தா அபிஷேக விழா மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டு திருவிழா கடந்த ஆறாம் தேதி அருள்மிகு ஸ்ரீ மகா கணபதிக்கு கணபதி ஹோமத்துடன் காப்பு கடத்தல் மற்றும் முளைப்பாரி போடுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. மேலும் நூற்றி எட்டு தாய்மார்கள் பங்கேற்ற சுமங்கலி பூஜை மற்றும் குத்துவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை அருள்மிகு ஸ்ரீ ஐயாளம்மன் படித்துறை திருக்காவிரி ஆற்றிலிருந்து ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ மகா மாரியம்மன், ஸ்ரீ வெள்ளையம்மா, ஸ்ரீ பொம்மையம்மா சமேத அருள்மிகு ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமி திருவீதி உலாவும் கரக உற்சவம், தீர்த்தக்குடம், பால்குடம், சந்தனக்கூடு, அக்னிச்சட்டி, முளைப்பாரி, மங்கள வாத்தியத்துடன் ஊர்வலமாக கோவிலை சென்று அடைந்து அங்கு மகா அபிஷேக மகா தீபாரதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மதியம் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. மேலும் வருகிற பன்னிரெண்டாம் தேதி அருள்மிகு ஸ்ரீ வெள்ளையம்மா ஸ்ரீ பொன்னியம்மா சமேத அருள்மிகு ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமிக்கு பொங்கல் வைத்து கிடாவெட்டு பூஜை விமர்சையாக நடைபெறவுள்ளது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் நாட்டாமைகள் மற்றும் நிர்வாக கமிட்டியினர், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சியிலிருந்து தெரிவித்துள்ளார்.
புத்தூரில் உள்ள ஆட்டுமந்த தெருவில் உள்ள கோயில் இது. எங்கள் இது வந்து நாலாம் தலைமுறையாக நாங்கள் எடுத்து கோயில் வழிபடுறோம். இந்த கோயில் சிறப்பு என்னென்னா, எங்களுக்குன்னு ஒரு பேர் விபத்தெல்லாம் இங்கே கிடையாதுங்க. பேர் விபத்து வந்தாலும் அதை உடனே உடனே நிவர்த்தி ஆயிரும். நாங்கள் இந்த கோயிலில் வந்து நினச்சி பார்த்துட்டு போனால் போதும், அந்த பேர் விபத்து வந்து மழை மாதிரி உள்ளது பனி மாதிரி விலகி போயிடும். நாங்கள் ஓ ஓஹோன்னு சிறப்பாக வாழலாம்னாலும் இன்னொருத்தங்கக்கிட்ட கை ஏந்துற அளவுக்கு இந்த கோயில் எங்களை அமைதியாக வாழ வைக்குது. சில சில சர்ச்சைகள் நடக்கும், அது பனி போல் தீர்ந்துடும். இதுதான். இது போல் நாங்கள் ஒரு டா ஒரு டாக்டர் வந்து கைவிட்ட பேஷண்ட்டு, டாக்டர் வந்து கைவிட்ட பேஷண்ட்டு அது. இது போல் நாங்கள் தீர்த்தம் கொண்டு வரும்போது அங்கே தீபன் ஆஸ்பத்திரியிலேருந்து எதிரில் உள்ளம்போது அவங்க பார்த்து அழுதுருக்காங்க. அழுது இந்த கோயிலில் வந்து பார்த்துருக்காங்க. இவங்க கோயிலுக்கு வந்துட்டு போகக்குள்ளே அந்த பேஷண்ட் ரெக்கவரி ஆகிட்டார். ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி போகலான்னு அந்த விசுவாசமாக அந்த அதுக்காக இப்போ வருஷம் வருஷம் மெட்ராஸ்லேருந்து உள்ளவங்க இங்கே கோயிலுக்கு டொனேஷன் திருவிழான்னு நாங்கள் பத்திரிக்கை கொடுத்துருவோம். அவங்களும் வந்து வந்து பூஜை எந்த ரெக்கவரி இல்லாமல் ஒரு சின்ன காயம் கூட ஆகலை உடம்புல, அது போல் போயிட்டாங்க. அது போல் இவர் தீபனா இது ஜிஹெச்சில் இருக்கார். இவர் கொரோனா காலத்தில் வந்து நிறைய ஒரு மூணு பேஷண்ட்டுக்கு கொரோனாவுக்கு முடியாதுன்னா இந்த கோயிலுக்கு போங்க, நான் நிவர்த்தி ஆயிருன்ட்டு இவரும் ஒரு மூணு பேஷண்ட்டுங்க அனுப்பி இந்த கோயிலுக்கு வந்து வேண்டுதலை வச்சு போய் அவங்களும் இப்போ ரெக்கவரி ஆகி போயிட்டாங்க. முடியாதது டாக்டர்னால் கைவிட்டப்பட்ட பேஷண்ட்டுங்கெல்லாம் இங்கே வந்து சில பேர் ரெக்கவரி ஆகி போயிருக்காங்க. எங்களுக்கும் வந்து பேர் விபத்தெல்லாம் கிடையாதுங்க.
மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்தெல்லாம் வந்து
எல்லாம் இங்கே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அதுதான் எங்கள் சிறப்பு.
இன்றைக்கி நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி என்ன தீர்த்தம் வந்து ஆற்றுலேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கி சாயந்தரம், நாளைக்கு காலங்கத்தில் சாயந்தரம் மாவிளக்கு, மறுநாள் நாள் கெடா வெட்டு. இன்னிசை நிகழ்ச்சி இன்றைக்கி சாயந்தரம் உண்டு. நாளைக்கு வந்து சாமி வேஷம் போட்டு ஆடுறது. எங்கள் புராண காலத்து நாடகம், அந்த மதுரை வீரன் நாடகம் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை விடிய விடிய நடக்கும். என் பேர் கணேசன்.